வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து.
நடவடிக்கை எடு. சிறையிலே வாடும் எமது மீனவர்களை விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, மீனவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தூண்டாதே, தூண்டாதே, மீனவ மக்களை போராட தூண்டாதே. விடுதலை
அள்ளி கொட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் அதற்கெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்லும் மீனவன் இலங்கை சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றானே, ஒரு வார்த்தை இலங்கை அரசாங்கத்திடம் என்னுடைய இந்திய மீனவனை, தமிழக மீனவனை விடுதலை செய்து கொடு என்று ஒரு வார்த்தை இந்திய அரசாங்கம் சொன்னால் உடனடியாக விடுதலை செய்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இலங்கை சிறையில் வாடுகின்ற மீனவனை விடுதலை செய். மீனவ மக்களை வஞ்சிக்காத. விடுதலை செய், விடுதலை செய். இலங்கை சிறையில் வாடுகின்ற மீனவனை விடுதலை செய்.
தடைக்காலம் முடிஞ்சு மீன் பிடிக்க போன ராமேஸ்வரம், பாம்பன், திருப்பாலக்குடி போன்ற துறைமுகங்களிலிருந்து மீன் பிடிக்க போன 7 விசைப்படகையும் 2 நாட்டு படகையும் அதில் சென்ற 61 மீனவர்களையும் தற்போது இலங்கை கடற்படை கைது பண்ணி சிறையில வச்சு சித்திரவதை பண்றாங்க. அதுபோக கடந்த 24ஆம் ஆண்டு முதல் 25ஆம் ஆண்டு வரை தற்போது வரை 28 மீனவர்களை மீன் பிடிக்க போன குற்றத்திற்காக 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம்னு தண்டனை கைதிகளாக அந்த மீனவர்களை சிறையில வச்சு கொடுமைப்படுத்துறாங்க. நல்ல நிலையில் உள்ள படகை பூரா பறிமுதல் செஞ்சு படகை பூரா உடைச்சு ஏலம் விடுறாங்க. இதை உடனே தடுத்து நிறுத்தி இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகை மீட்டு கொடுக்கணும்.